ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் செகண்ட் இயல் வந்து பார்க்க போகிறோம். இயல் 2 ஃபஸ்ட்டு இயற்கை வனம். அதில் என்னென்ன டாபிக் இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் லெசன் வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் எந்த நூல் கூறுகிறது அப்படின்னா சிலப்பதிகார நூல் வந்து போற்றுகிறது. நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் போற்றும் நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். அடுத்து ஒரு பாடல் வரிகள் இருக்குது பாருங்கள். திங்களை போற்றதும் திங்களை போற்றதும் கொங்கு அலர் தார் சென்னி குளிர் வெண் குடை போன்று இவ் அங்கண் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றதும் ஞாயிறு போற்றதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். மாமலை போற்றதும் மாமலை போற்றதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அளிபோல் மேல் நின்று தான் சுரத்தலான். இப்பாடல் வரிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். இப்போ இந்த பாடலை நம்ம எப்படி ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கணும்னா திங்களை போற்றதும் ஞாயிறு போற்றதும் மாமலை போற்றதும் முதல் 3 வரியுமே வந்து போற்றதும் போற்றதும்னு ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வரி வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதோட ஆசிரியர் யாருன்னு கேட்டால் இளங்கோவடிகள். இந்த பாடல் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா சிலப்பதிகார நூலில். அடுத்து பொருள் பார்ப்போம். சொல்லும் பொருளும். திங்கள் அப்படின்னா என்ன? நிலவு. திங்கள்னா என்ன? நிலவு. கொங்குனா மகரந்தம். அலர் அப்படின்னா மலர்தல். திகிரி அப்படின்னா என்னது? ஆணை சக்கரம். இப்போ எக்ஸ்ட்ரா ரெண்டு நம்ம ஞாயிறுனா என்ன? கதிரவன் அப்படின்னு சொல்லலாம், சூரியனும் சொல்லலாம். தார்னா என்ன? நம்ம கழுத்தில் அழியக்கூடிய மாலை தார். பொற்கோட்டு பொன்மையான சிகரத்தில். மேரு அப்படின்னா இமயமலை. நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல். அலி அப்படின்னா கருணை. இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நூல் வெளி வருவோம். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம்னாவே ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் வந்து கூறுகிறது. இவர் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. இப்போ இந்த பேரால நம்மளுக்கு முக்கியமாக 3 பாயிண்ட் இருக்குது, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். இளங்கோவடிகளின் காலம் 2ஆம் நூற்றாண்டு. இவர் எந்த மரபை சேர்ந்தவர் அப்படின்னா சேர மன்னர் மரபை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் வாங்க கீழே இருக்கிறத பார்ப்போம். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று தான் நம்ம சிலப்பதிகார நூல். இதுவே தமிழின் முதல் காப்பியம்.
அதாவது தமிழோட முதல் காப்பியம் எதுனாலும் சிலப்பதிகார காப்பியம்தான். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படுகின்றன. பார்த்துக்கோங்க, நான் இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கேன். பார்த்தீங்களா, அந்த மாதிரி இம்பார்ட்டண்டான பாயிண்ட் நோட் பண்ணிங்கன்னா நம்ம ஈஸியாக இருக்கும். தமிழ் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். இளங்கோவடிகளின் காலம் 2ஆம் நூற்றாண்டு. அவ்வளோதான். அடுத்து புக் பேக். கழுத்தில் சூடுவது என்னது? தார். தாருக்கு என்ன மீனிங்? மாலை. அப்போ கழுத்தில் சூடுவது மாலை தான் அணிவோம். அப்போ ஆன்சர் தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை ப்ளஸ் குடை. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் ப்ளஸ் கோட்டு. கொங்கு ப்ளஸ் அலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். அவன் ப்ளஸ் அலிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவனளிபோல். இந்த லெசன் முடிஞ்சு, அதாவது இந்த இது முடிஞ்சு அடுத்து இயல் 2ல் அடுத்த பாடல் காணி நிலம். இதுக்கு ஒரு பாடல் வரி இருக்குது பாருங்கள். ஆசிரியர் யார், சொல் பொருள் பார்ப்போமா? காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டி தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்து சுடர் போலே நிலாவொளி முன்பு வரவேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேணும். இந்த பாடல்களின் ஆசிரியர் யார்? பாரதியார். இப்போ இந்த லாஸ்ட் 4 வரி கொடுத்து தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்குறாங்க. அப்போ இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும் என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேணும் என்ற பாடல் வரிகள் ஆசிரியர் யார்? பாரதியார். சொல் பொருள். காணி அப்படின்னா என்ன? ஒரு நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் அப்படின்னா மாளிகைகளின் அடுக்குகள். சித்தம்னா என்ன? உள்ளம். அடுத்து நூல்வெளி பார்க்கலாம் பாரதியாரை பற்றி. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் தான் பாரதியார். அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுர மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் யார் அப்படின்னா நம்ம பாரதியார். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்துள்ளார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு ஆசிரியர் யார் அப்படின்னா நம்ம பாரதியார்.
இதோட காலம் இங்கே பார்த்தீங்களா, 11/12/1882 பிறந்து 11/9/1921 வந்து இயற்கை எய்துள்ளார். டேட் இப்படி போட்டு வச்சுட்டா ரெண்டுமே 11ல் ஆரம்பிக்குது. அந்த மாதிரி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்காக இப்படி எழுதி வச்சு படிக்கணும். ஓகேவா? அடுத்து புக் பேக் பார்ப்போம். கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம்னா உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். நன்மாடங்கள் நன்மை ப்ளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் ப்ளஸ் இடையே. முத்து ப்ளஸ் சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். நிலா ப்ளஸ் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது நில ஒளி. இப்போ பாரதியார் எப்படி கேட்குறாரு? முத்துச்சுடர் போல நிலா ஒளி அமைய வேண்டுமாம். தூய நிறத்தில் மாடங்கள் சித்தம் மகிழ்ந்திட தென்றல் வீச வேணுமாம். அடுத்தது பார்ப்பாங்க சிறகின் ஓசை. அடுத்த லெசன் வலசை. வலசை போதல். பறவைகள் இடம்பெயர்தல் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வலசை போதல் அப்படின்னு சொல்லுவோம். நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் வந்து இடம்பெயருமா. பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் வந்து பறவைகள் வந்து வலசை போகுமா. அதாவது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் வந்து பறவைகள் வந்து வலசை போகுமா. அடுத்து பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த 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 இடத்துல ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இருக்குது. ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியுள்ளார். அப்பாடலில் உள்ள தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் அடிகள் பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிப்பிடுகின்றன. இதுலேயே நம்மளுக்கு இம்பார்ட்டண்டாக எத்தனை பாயிண்ட் இருக்குது பாருங்கள். ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் என்ன சொல்லியிருக்காரு? பாட்டு எழுதியிருக்காரு. நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? சக்தி முத்த புலவர். தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்னும் அடிகள் வந்து யார் சொன்னது? சக்தி முத்த புலவர் தான். அப்போ இந்த ரெண்டு பாடல் வரிகள் கொடுத்து யாருன்னு கேட்டாலும் சக்தி முத்த புலவர் நம்ம சொல்லிடலாம். அடுத்து பாருங்க, ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக திகழ்வது எந்த நாடு? நம்ம தமிழ்நாடு தான். அடுத்து பாருங்க, தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவையினம் எது? சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவியை பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அப்படியே ஜென்ரலாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டா கேட்டால் ஈஸியாக அந்த மாதிரி இது பண்ணுற மாதிரி. உருவத்தில் சிறிய இந்த பழுப்பு நிற பறவையை பார்த்தவுடனே ஆண் பெண் வேறுபாட்டை உணர முடியும். ஆண் குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்குமா. பெண் குருவியின் இருக்கும் உடல் பகுதி அடர் பழுப்பாக இருக்குமா. பெண் குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்குமா. சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது. கூடு கட்டும் காலங்களில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும். கூடு கட்டிய பின் 3 முதல் 6 முட்டைகள் வரையிடும். 14 நாள் அடைகாக்கும். 15ஆம் நாளில் குஞ்சு வெளியாகும்.
அதாவது இமயமலை உயரத்தில் 4000 மீட்டர் உயரத்தில் வந்து வாழுமா இது. வாழ்நாள் காலம் 10 முதல் 13 ஆண்டுகள். சிட்டுக்குருவியோட வாழ்நாள் காலம் என்ன? 10 முதல் 13 ஆண்டுகள். துருவ பகுதிகள் தவிர மனிதர்கள் வாழும் இடத்தில் வந்து இது வாழும். இந்தியா முழுவதும் வந்து நம்ம இந்த சிட்டுக்குருவி வந்து காணலாம். ரொம்ப இம்பார்ட்டண்டான பாக்ஸ் ஒன்று இருக்குது பாருங்கள். கப்பல் பறவை. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை தான் கப்பல் பறவை. இது தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்குமா. இதுக்கு 2 பேர் உண்டு. கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை அப்படின்னு 2 பேரால் வந்து இதை அழைக்கிறாங்க. கப்பல் பறவைனா என்ன? 400 கிலோமீட்டர் வரை கடலில் வந்து இறங்காமல் தரையிறங்காமல் வந்து பறக்கிற பறவை தான் கப்பல் பறவை. அதுக்கு 2 பேர் இருக்குது, கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை. அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாரதியார் பாடினார். அப்போ காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னாலும் பாரதியார். ரொம்ப இம்பார்ட்டண்டான பாக்ஸ். பாக்ஸ் ஃபுல்லாமே நம்மளுக்கு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் தான் இருக்கும். இன்றைய பறவையினம் ஆய்வாளருக்கு முன்னோடி யார்? டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டார். அதனால் அவர் இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி யார்? டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டார். அதனால் அவர் இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளார். தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் யார் அப்படின்னா டாக்டர் சலீம் அலி. நான் இதை எல்லாத்தையும் ஷார்ட்டாக எப்படி, அதாவது பாயிண்ட் போட்டு எழுதி வச்சுருக்கேன். அதனால் இதை பார்ப்போம் நம்ம. இப்போ பாருங்கள், இந்தியாவின் பறவை மனிதர் யார்? சலீம் அலி. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயர் வைத்தவர் யார்? டாக்டர் சலீம் அலி. இவருக்கு வந்து இந்தியாவின் பறவை மனிதர் யார் அப்படின்னாலும் நம்ம சலீம் அலி. இந்த 2 பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் மேலே பாருங்கள், ஒரு வசனம், அதாவது ஒரு பாடல் மாதிரி சொல்லியிருக்காரு. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழவே முடியாது என்று கூறியவர் யார் அப்படின்னா டாக்டர் சலீம் அலி. இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. ஆர்டிக் ஆலா உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவையினம் எது? ஆர்டிக் ஆலா. பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவி நாள் அப்படின்னா மார்ச் 20. உலக சிட்டுக்குருவிகள் நாள் என்ன? March 20. Book back. தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தட்பம் ப்ளஸ் வெப்பம். வேதி உரங்கள் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வேதி ப்ளஸ் உரங்கள். தரை ப்ளஸ் இறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தரை இறங்கும்.
இந்த லெசனில் இந்த பாக்ஸில் 4 பாயிண்ட் இருக்குது, அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். கிழவனும் கடலும். கிழவனும் கடலும் என்னும் ஆங்கில புதினம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு படக்கதையை இங்கு சுருக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் தேவையில்ல. கிழவனும் கடலும் இது வந்து என்ன புதினம்? ஒரு ஆங்கில புதினம். இதுக்கு 1954ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. இந்நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெம்மிங்வே. ஈஸி, 3 பாயிண்ட் தான். கிழவனும் கடலும் வந்து என்ன புதினம்? ஆங்கில புதினம். இதுக்கு 1954ஆம் ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இந்த கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா எர்னஸ்ட் ஹெம்மிங்வே. அவ்வளோதான். முதலெழுத்தும் சார்பெழுத்தும். இப்போ எழுத்துக்கள் 2 வகைப்படும். என்னென்ன? முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். அதில் முதல் எழுத்துக்கள்னால் என்னென்னு பார்ப்போம். முதல் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் 12ம் மெய் எழுத்துக்கள் 18ம் ஆகிய 30 எழுத்துக்களும் என்ன? முதல் எழுத்துக்களாம். இப்போ முதல் எழுத்துக்கள் எத்தனைனா 30. எழுத்துக்கள் 2, சார்பெழுத்துக்கள் 10. முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் தான் சார்பெழுத்துக்கள். அது என்ன? உயிர்மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். 3 பாயிண்ட். எழுத்து எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். அதில் முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படின்னு 2 வகைப்படுது. முதல் எழுத்து எத்தனை வகைப்படும்? 30. சார்பெழுத்து 10 வகைப்படும். பாருங்க, உயிர்மெய், மெய் எழுத்துக்களும் உயிர் ஆயுதம். ஆயுதத்துக்கு வந்து 3 பேர். முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை அக்கணம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா ஆயுதம். கான்டினென்ட் அப்படின்னா என்ன? கண்டம். மிக்ரேஷன் வலசை. கிளைமேட்னா தட்பவெப்பநிலை. செஞ்சுரி அப்படின்னா புகலிடம். வெதர் அப்படின்னா வானிலை. கிரேவிடேஷனல் ஃபீல்டு அப்படின்னா புவியீர்ப்பு புலம். அடுத்து திருக்குறள் கொடுத்துருக்காங்க. திருக்குறள் நார்மலாக நம்ம எல்லா புக்லேயுமே படிச்சுக்கிறதா ஒன்று தான். அப்போ நூல்வெளி பார்ப்போம். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கே முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியவர். வான்புகழ் வள்ளுவர், தெய்வப்புலவர், பொய்யில் புலவர். இவர் வந்து இவருக்கு பல பெயர்கள் உண்டு. அதில் ஒரு 2-3 இங்கே கொடுத்துருக்காங்க. திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் 3 பிரிவுகளை கொண்டது. 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. திருக்குறள் 133 அதிகாரங்களில் 1330 குறட்பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குறளுக்கு உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் வழங்குகின்றன. 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இது வந்து 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது நம்ம திருக்குறள். ஃபஸ்ட் லெசன் பார்க்க போகிறோம். அதாவது இயல் 3 வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் லெசன் வந்து அறிவியல் ஆத்திச்சூடி.
அறிவியல் ஆத்திச்சூடி ஆசிரியர் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து அவர்கள். இவர் வந்து 80க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து அவர் இயற்றியுள்ளார். பாடல் வந்து ஆத்திச்சூடினாலே நம்மளுக்கு என்னது அகர வரிசையில் தான் ஆரம்பிக்கும். அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும். என்றும் அறிவியலையே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம். பாடல்களின் ஆசிரியர் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து அவர்கள். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா சொல்லும் பொருளும். இயன்றவரை அப்படின்னா என்ன? முடிந்த வரை. ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு. ஔடதம் அப்படின்னா என்ன? மருந்து. சொல் பொருள் வந்து இப்போ இந்த ஆத்திச்சூடியை வச்சு 3 நம்ம கொஸ்டின் வந்து பார்க்க போகிறப்ப, ஆத்திச்சூடி இயற்றியவர் ஔவையார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அறிவியல் ஆத்திச்சூடினா இப்போ நெல்லை சு முத்து அவர்கள். இப்புதிய ஆத்திச்சூடினா பாரதியார். அப்போ 3 ஆசிரியர்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் ஆத்திச்சூடியில். ஃபர்ஸ்ட்டு ஆத்திச்சூடினா யார்? ஔவையார். அறிவியல் ஆத்திச்சூடி ஆசிரியர் நெல்லை சு முத்து. புதிய ஆத்திச்சூடியின் ஆசிரியர் பாரதியார். அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கணம் எது அப்படின்னா ஆத்திச்சூடி. அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் நூல் தான் என்னது? இலக்கணம் தான் என்னது? ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்க்க போகிறது என்னது? நூல்வெளி பார்க்க போகிறோம். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் தான் நெல்லை சு முத்து அவர்கள். இவர் அறிஞர் மற்றும் கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். இதுலேருந்து நெல்லை சு முத்து அவர்களை பற்றி இம்பார்ட்டண்டான பாயிண்ட்லாம் இருக்குது. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து. இவர் ஒரு அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். இவர் வந்து எந்த நேரத்தில் பணியாற்றுகிறார் அப்படின்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம், இது மூணுலேயும் வந்து இவர் பணியாற்றிய இடம் வந்து இது மூணும். அடுத்து புக் பேக். உடல் நோய்க்கு ஔடதம்க்கு என்ன பொருள்? மருந்து. அப்போ ஔடதம் தேவை. நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண்டு ப்ளஸ் அரி. ஓய்வறை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓய்வு ப்ளஸ் அறை. ஏன் ப்ளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஏன் என்று. ஔடதம் ப்ளஸ் ஆம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஔடதமாம். அணுகு அப்படின்னா என்ன? இது என்ன கேட்டிருக்காங்க? எதிர்ச்சொல். அணுகு அப்படின்னா விலகு. ஐயம் அப்படின்னா தெளிவு. ஊக்கம் அப்படின்னா சோர்வு. உண்மை அப்படின்னா பொய்மை. இங்கே பாருங்க, மனிதர்களுக்கு மருந்தாக விளங்குவது எது? அனுபவம். ஒரு மனிதனுக்கு சிறந்த மருந்தாக விளங்குவது எது அப்படின்னா ஒரு அனுபவம்.
அடுத்த பாடல் பார்ப்போம். அறிவியலால் ஆள்வோம். இது வந்து இந்த பாடல் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. பின்னாடி ஒரு முக்கியமான பாடல் வரிக்கு பார்ப்போமா? வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் என்ற பாடல் வரிகளை கூறியவர் யார் அப்படின்னா பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். ஓம் போம் இந்த மாதிரி சாட்டை ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி சொன்னவர் யார் அப்படின்னா பாரதியார். அடுத்து புக் பேக். மனிதன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆழம் ப்ளஸ் கடல். விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விண் ப்ளஸ் வெளி. நீலம் ப்ளஸ் வான் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நீலவான். இல்லாது ப்ளஸ் எங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இல்லாது எங்கும். அடுத்து பாருங்கள், கணினியனின் நண்பன். ரோபோ அப்படின்ற சொல்லுக்கு இயந்திர மனிதன், தானியங்கி அப்படின்னு ரெண்டு பெயர் வந்து இருக்குது. இங்கே எதுவும் இல்லை. அடுத்து இங்கே பாருங்க, காரல் கபக் என்பவர் செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர். இவர் 1920ஆம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அதில் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தினார். ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். இப்போ இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன? ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா காரல் கபக். அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா செக் நாட்டை சேர்ந்தவர். எந்த ஆண்டு எழுதினார் அப்படின்னா 1920ஆம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அந்த நாடகத்தில் தான் முதன் முதலில் ரோபோ என்ற சொல்லை வந்து இவர் பயன்படுத்தியிருக்கார். ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். பாக்ஸ். மனித முயற்சிகளுக்கு மாற்றாகத்தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி ஆகும். இவை தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் தானியங்களுக்கு விளக்கம் தருகிறது. தானியங்கிகளுக்கு விளக்கம் அளிக்கும் நிறுவனம் எது அப்படின்னா பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம். அடுத்து பாருங்கள், இங்கே ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்குது. 1997ஆம் ஆண்டு மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடைபெற்றது. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்புரோவ் என்பவர் கலந்து கொண்டார். IBM என்னும் நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி அவருடன் போட்டியிட்டது. இறுதியில் வெற்றி பெற்றது டீப் ப்ளூ வெற்றி வாகை சூடியது. 1997ஆம் ஆண்டு நடைபெற்ற சதுரங்க போட்டியில் ரெண்டு பேர் வந்து பங்கு பெற்றாங்க. யார் அப்படின்னா உலக சதுரங்க வெற்றியாளர் யார்? கேரி கேஸ்புரோவும், இன்னொன்று வந்து IBM நிறுவனத்தின் உருவாக்கிய டீப் ப்ளூ கணினியும் வந்து போட்டியிட்டதில் அதில் வெற்றி பெற்றது யார் அப்படின்னா டீப் ப்ளூ கணினி வந்து வெற்றி பெற்றது. அடுத்து உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. அந்த ரோபோவின் பெயர் சோபியா. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை சோபியாவுக்கு வழங்கியுள்ளது.
உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்குவது இதுதான் முதல் முறை. எவ்வளோ இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா? சாதாரண பேராகிராஃப் தான். உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. உலகிலேயே முதன் முதலாக வந்து ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது அப்படின்னா எது? Saudi Arabia. அந்த ரோபோவின் பெயர் சோபியா. ஐக்கிய நாடுகள் சபை இந்த சோபியாவுக்கு புதுமைகளின் வெற்றியாளர் எனும் பட்டத்தையும் வழங்கியுள்ளது. அதுக்கப்புறம் உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்குவது இதுதான் முதல் முறை. புக் பேக் பார்ப்போம். அடுத்து வந்து புக் பேக் பார்ப்போம். நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நின்று ப்ளஸ் இருந்த. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ ப்ளஸ் உருவம். மருத்துவம் ப்ளஸ் துறை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மருத்துவத்துறை. அடுத்து பாருங்கள், செயல் ப்ளஸ் இலக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் செயல் இலக்க. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. மனிதன் தன் வேலைகளை எளிதாக கண்டுபிடித்தவை. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை தான் தானியங்கி. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினி பெயர் என்ன? Deep blue. Sophia ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது அப்படின்னா சவுதி அரேபியா. அடுத்த லெசன் வந்து ஒளி பிறந்தது. இது எல்லாமே ஜென்ரலாக ஒரு கதை மாதிரி இருக்கும். முக்கியமான பாயிண்ட் ஃபுல்லாக இங்கே இருக்குது, பார்ப்போம். இதை வந்து அப்துல் கலாம் வந்து ஒரு உரையாடல் மாதிரி சொல்கிறாரு. அதில் அவர் வந்து சொன்ன முக்கியமான பாயிண்டில் நான் இங்கே பாயிண்ட் போட்டு வச்சுருக்கேன், அதில் பார்ப்போம். அப்துல் கலாம் இந்த பாருங்கள், தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும் என்னும் குறள் என் வாழ்க்கை வரல சேர்த்தது. அதுபோல் லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலையும் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதை படித்த போதுதான் அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றேன் என்று இது எல்லாம் சொன்னவர் யார் அப்படின்னா ஏபிஜே அப்துல் கலாம். இதை நம்ம எப்படி இந்த மாதிரி பாயிண்ட் போட்டு படிக்கிறேன்னு பாருங்கள். அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடித்த புத்தகம் எது? அதாவது தமிழில் பிடித்தது திருக்குறள். அதுக்கப்புறம் பிடித்தது லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலை வந்து பிடிச்சது. அடுத்து இந்த விளக்குகள், அதாவது லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலை படித்தபோது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றேன் என்று அவர் யார் சொன்னார்? அப்துல் கலாம் கூடியிருக்காரு. ரொம்ப சிம்பிள் தான். அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடித்த புத்தகம் தமிழ் திருக்குறள், இன்னொன்று லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி. இந்த நூலை படித்து தான் அவருக்கு அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றதாக கூறியிருக்கிறார். அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் 3 கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டு நடப்பதை கண்டேன். பாதுகாப்பு கருவிகள் பயன்படுத்தப்படும் கார்பன் இழைகளை கொண்டு 300 கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன. அதனை அவர்கள் அணிந்து மகிழ்ந்த நிகழ்ச்சி தான் எனக்கு பெருமிதம் அளித்தது அப்படின்னு கூறியது யார் அப்படின்னா அப்துல் கலாம் அவர்கள் வந்து கூறியிருக்காங்க. உலகின் முதல் விஞ்ஞானி என்ற அப்துல் கலாம் யாரை சொன்னாங்க அப்படின்னா குழந்தைகளை.
அடுத்து இங்கே பாருங்கள், 525 கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோள் இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். வெற்றியை அடையும் வழிகளாக அப்துல் கலாம் அவர்கள் கூறியது என்ன அப்படின்னா, இரண்டு வழிகள் வந்து அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள், வியர்வை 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 என்ற பொன்மொழி யாரோடது அப்படின்னா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடையது. அடுத்த மொழி முதல் எழுத்து இறுதி எழுத்துக்கள். இந்த லெசன் நம்ம ஜென்ரலாக வாட்ச் விட்டாலே வந்து நார்மல் நம்ம பார்த்துக்கலாம். அந்தளவுக்கு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் எதுவும் இல்லை. இங்கே ஒரு பேரப் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எப்படி பார்ப்போம். 1921ஆம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. தமிழர் ஒருவர் கப்பலின் மேல்தளத்தில் நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென அவரது உள்ளத்தில் கடல் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற வினா எழுந்தது. அவ்வினா அவரை உறங்க விடவில்லை. இங்கிலாந்து பயணம் முடிந்து இந்தியா திரும்பினார். பிறகு பாரதம், ஆவி விளக்கு, பென்சில் மற்றும் திருமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தமிழில் ஆய்வை தொடங்கினார். ஆய்வின் முடிவில் 1928 பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தது. அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி 28ஆம் நாளை நாம் ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கின்றோம். அவர் பெயர் யார் அப்படின்னா சர் சி.வி. ராமன். எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஷார்ட்டாக நோட்ஸ் எழுதி வச்சுருக்கேன் நான். இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு பெற்றுத்தந்த விளைவு எது அப்படின்னா ராமன் விளைவு. தேசிய அறிவியல் நாள் பிப்ரவரி 28. ராமன் விளைவு வெளியிடப்பட்ட ஆண்டு 1928 பிப்ரவரி 28. அந்த விளைவோட ஆசிரியர் யார் அப்படின்னா சர் சி.வி. ராமன். ராமன் விளைவு அப்படின்னா யார்? Sir C V. Raman. இவர் தான் அப்துல் கலாமின் சுயசரிதை என்ன? அக்னி சிறகுகள். அதாவது இது புக் பேக்கில் உள்ளது, நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சி எழுதியிருக்கோம். அப்துல் கலாமின் சுயசரிதை அக்னி சிறகுகள். சிந்தித்து செயல்படும் தானியங்கி வந்து ரோபோ. எந்திர மனிதனுக்கு குடியுரிமை வழங்கிய முதல் நாடு சவுதி அரேபியா. ரோபோ என்னும் சொல்லின் பொருள் அடிமை. அகர வரிசையில் அமையும் இலக்கியம் ஆத்திச்சூடி. புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டம் பெற்ற எந்திர மனிதன் சோபியா. அதாவது இது எல்லாமே நம்ம இவ்வளோ நேரம் பார்த்த லெசனில் ஒவ்வொரு பாயிண்ட்டாக புக் பேக்கில் கேட்டிருக்காங்க என்னென்னு, அதுக்கான ஆன்சர் தான் அதெல்லாம். அதாவது இங்கிலீஷ்லேருந்து தமிழ் டிரான்ஸ்லேஷன். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா என்ன? செயற்கை நுண்ணறிவு. சேட்டலைட் அப்படின்னா செயற்கைக்கோள். சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னா மீத்திறன் கணினி. இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா என்னது? நுண்ணறிவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு நம்ம வந்து என்னது சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம் ஃபுல்லாக வந்து பார்த்துருவோம். Thank you.